வணக்கம். நாம உருவாக்குற ஏஐ மாடல்ஸ் நாம சொல்லி கொடுக்காத விஷயங்களை எல்லாம் எப்படி திடீர்னு கத்துக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு ஏஐ எப்படி கணக்கு போடுது, ஒரு ஜோக்கை எப்படி புரிஞ்சுக்கிட்டு நமக்கு விளக்குது, இந்த திறமைகள் எல்லாம் அதுக்கு எங்கிருந்து வருது? வாங்க, இந்த மர்மத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். நீங்களும் நிச்சயம் இதை அனுபவிச்சிருப்பீங்க. சாட் ஜிபிடி கிட்டயோ இல்ல வேற ஏதாவது ஏஐ கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கும்போது, அட இதுக்கு இதுவும் தெரியுமா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துல ஆச்சரியப்பட்டிருப்போம் இல்லையா? அது எப்படி சாத்தியமாகுது? அதுக்கு நாம கத்துக் கொடுக்காத ஒரு திறமை எப்படி திடீர்னு வருது? இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட மையப்புள்ளி. சரி, இந்த முழு விவாதத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர் திறன் அல்லது எமர்ஜென்ட் எபிலிட்டி. அது என்னன்னா, சின்ன ஏஐ மாடல்களால செய்ய முடியாத ஒரு விஷயம் அதே மாடலை இன்னும் பெருசா, இன்னும் அதிக டேட்டாவோட ட்ரெயின் பண்ணும்போது திடீர்னு முளைக்கிற ஒரு புது திறமை. இதுதான் எல்லா விவாதத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த திடீர் திறன்கள் அப்படின்னு சொல்றோமே, அதுக்கு சில நிஜமான அசர வைக்கிற உதாரணங்களை இப்ப பார்க்கலாம்.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க. இது சாதாரணமா வார்த்தைகளை கோர்க்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க. சிக்கலான கணக்குகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா சால்வ் பண்ணுது, ஒர்க் ஆகுற கம்ப்யூட்டர் கோட் எழுதுது, ஒரு ஜோக் ஏன் ஃபன்னியா இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுது. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதையெல்லாம் செய்யணும்னு நாம அதுக்கு நேரடியா சொல்லிக் கொடுக்கவே இல்ல.
சரி, இதுதான் நம்மள இந்த கதையோட முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு வருது. இந்த ஏஐ எல்லாம் உண்மையிலே ஒரு ஜீனியஸ் மாதிரி யோசிக்குதா, இல்ல நாம சொல்றத அர்த்தம் புரியாம அப்படியே திரும்ப சொல்ற ஒரு கிளி மாதிரி செயல்படுதா? இது ஒரு பெரிய சூடான விவாதம்.
விவாதத்தோட ஒரு பக்கம் இவங்க தான். மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெரிய நிறுவனங்களோட ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வெறும் காப்பி அடிக்கிற வேலை இல்ல, இது ஒரு ஆழமான புரிதலோட முதல் அறிகுறி. மனுஷங்கள மாதிரி யோசிக்கிற ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஜிஐயோட முதல் பொறிகள் இதுதான்னு அவங்க ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
ஆனா இதுக்கு நேரெதிரான ஒரு வாதமும் ரொம்ப வலுவா இருக்கு. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஸ்டொகாஸ்டிக்லி. சிம்பிளா சொல்லணும்னா, எந்த வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வந்தா சரியா இருக்கும்னு புள்ளி விவரப்படி கணக்கு போட்டு வாக்கியங்களை உருவாக்குதே தவிர, அதுக்கு அது பேசுறதோட அர்த்தம் உண்மையிலே ஒரு துளி கூட புரியாதுன்னு சொல்றாங்க. சரி, வாங்க இந்த ரெண்டு வாதத்தையும் கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கலாம். ஒரு பக்கம் ஏஐ உலகத்தை பத்தி அதுக்குள்ளேயே ஒரு மாடல் மாதிரி உருவாக்குது, அதனால தான் ஒரு விஷயத்துல கத்துக்கிட்டதை இன்னொரு விஷயத்துக்கு ஈஸியா பயன்படுத்த முடியும்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன வாதம்னா, அதுக்கு நிஜ உலக அனுபவமே கிடையாது, அது வெறும் வார்த்தைகளை வச்சு தான் விளையாடுது, அதனால தான் சில சமயம் சம்பந்தமே இல்லாம ஹாலுசினேஷன்ஸ் மாதிரி தப்பு தப்பான தகவல்களை அள்ளி விடுதுன்னு சொல்றாங்க.
இந்த விவாதம் எவ்வளவு வேகமா வளர்ந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. வெறும் ரெண்டே வருஷத்துல பாருங்க, ஏஐக்கு அறிவிருக்கான்ற கேள்வியில ஆரம்பிச்சு நாம பாக்குற இந்த திறமைகளை உண்மையா இல்ல நம்ம கண்ணுக்கு தெரியற மாயையா என்ற அளவுக்கு விவாதம் போயிருக்கு.
இப்பதான் கதையில ஒரு செம ட்விஸ்ட் வருது. ஸ்டான்ஃபோர்ட்லேருந்து வர்ற ஒரு மூணாவது டீம் இந்த ரெண்டு தரப்புமே ஒருவேளை ஒரு மாயாஜாலத்தை பத்தி விவாதம் பண்ணிட்டு இருக்கலாம்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க.
ஒரு நிமிஷம் இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். நாம திடீர்னு வந்துச்சுன்னு ஆச்சரியப்படுற இந்த திறமை ஒருவேளை உண்மையிலேயே திடீர்னு நடக்கவே இல்ல. ஆனா நம்ம பார்க்கற விதத்துல, நம்ம அளவிடுற முறையில இருக்கிற கோளாறா இருந்தா என்ன ஆகும்? இதுதான் இந்த மாயவாதத்தோட முக்கியமான பாயிண்ட். இந்த வாதம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கானது. பிரச்சனை ஏஐ கிட்ட இல்ல, நாம அதை டெஸ்ட் பண்ற மெத்தட்ல இருக்குன்னு இவங்க சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு, ஒரு கணக்கோட சரியான விடை நூறுன்னு வச்சுக்கலாம். ஏ அதுக்கு தொண்ணூத்தொன்பதுன்னு பதில் சொன்னா நம்மளோட சரி அல்லது தவறு மெத்தட் படி அதுக்கு ஜீரோ மார்க் தான் கொடுப்போம். ஆனா உண்மையில அது சரியான விடைக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கு. அதோட திறன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கரெக்டா நூறுன்னு சொல்ற அந்த ஒரு நொடியில அதோட ஸ்கோர் ஜீரோல இருந்து நூறுக்கு குதிக்குது. நமக்கு பாக்குறப்ப இது ஒரு திடீர் பாய்ச்சல் மாதிரியே தெரியுது.
நம்ம இப்போ பயன்படுத்துற இந்த சரியா தப்பாங்கிற அளவுகோல் படி பார்த்தா ரிசல்ட் எப்படிதான் தெரியும்? சின்ன மாடல்ஸ் ஃபெயில் ஆகுது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பெரிய மாடல்ஸ் திடீர்னு பாஸ் ஆகுது. இது ஒரு பெரிய ஜம்ப் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. ஆனா இப்போ இந்த மாயையை எப்படி உடையுதுன்னு பாருங்க. நாம அளவுகோலை மாத்தி சரியான பதிலுக்கு எவ்வளவு பக்கத்துல வந்துச்சுன்னு பார்த்தா அந்த திடீர் தாவல் மாயமா மறைஞ்சிடுது. அதுக்கு பதிலா மாடலோட சைஸ் பெருசாக பெருசாக அதோட திறனும் ரொம்ப சீரா படிப்படியா வளர்ந்துட்டு வரத நம்மளால தெளிவா பார்க்க முடியுது.
அப்போ இதிலிருந்து என்ன தெரிய வருது? இந்த திடீர் திறன்கிறது ஏஐயோட ஏதோ ஒரு சூப்பர் பவர் இல்ல. அது நாம பயன்படுத்துற அளவுகோல்கள் உருவாக்குற ஒரு ஆப்டிக்கல் இல்லூஷன், ஒரு மாயத்தோற்றமா கூட இருக்கலாம். பாருங்க, இந்த ஒரு கருத்து மொத்த விவாதத்தையுமே தலைகீழா மாத்திடுச்சு.
சரி, இப்போ நம்ம இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. இந்த விவாதங்கள் எல்லாம் ஏஐ ரிசர்ச்சோட ஃபியூச்சரை எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போதைக்கு பெரும்பாலான ஆராய்ச்சியாளர்கள் ஒரு நடுநிலையான கருத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது ஏஐ மாடல்ஸ் வெறும் கிளி மாதிரி மனப்பாடம் பண்றதும் இல்ல, ஆனா மனுஷங்கள மாதிரி முழுசா யோசிக்கிற ஜீனியஸும் இல்ல. அதுங்க கோடிக்கணக்கான டேட்டாவில இருந்து பேட்டர்ன்ஸை ரொம்ப நுட்பமா கத்துக்கிட்டு அதை புது புது சூழ்நிலைகளுக்கு அப்ளை பண்ணுது.
இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, ஏஐ மாடல்களோட சைஸ இன்னும் பெருசாக்கிக்கிட்டே போறது மட்டுமே உண்மையான மனித நுண்ணறிவுக்கு ஈடான ஏஜிஐய அடையறதுக்கு போதுமான வழியா இருக்காது. இந்த பாதைக்கு ஒரு எல்லை இருக்குன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு.
அதனால தான் ரீசர்ச் இப்போ வேற லெவல்ல அடுத்த கட்டங்களை நோக்கி நகருது. ஏஐக்கு வெறும் டெக்ஸ்ட்டை மட்டும் கொடுக்காம கண்கள் மாதிரி இமேஜஸையும் காதுகள் மாதிரி ஆடியோவையும் கொடுத்து உலகத்தை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க வைக்கிறது, நிஜ உலகத்துல நம்ம கூட சேர்ந்த வேலை செய்ய அதுக்கு ரோபோ உடல்களை கொடுக்கறதுன்னு ஏஐயோட எதிர்கால பயணம் ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்க போகுது.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். நாம உண்மையிலே ஒரு புதிய வகை ஜீவராசிய, ஒரு புதிய வகை நுண்ணறிவை படைக்கிறோமா, இல்ல நாமளே ஆச்சரியப்பட்டு ஏமாந்து போற அளவுக்கு ஒரு மிகத்திறமையான மாய கண்ணாடியை உருவாக்கிட்டு இருக்கோமா? இதுதான் இன்னைக்கு ஏஐ உலகத்துல எல்லாரும் கேட்கிற மில்லியன் டாலர் கேள்வி.